தென்குமரி கண்டத்திலே பிறந்திட்ட நன்னாள் எங்கள் தேசிய தலைவரினால் போற்றிட்ட பொன்னாள். பன்னாடும் கொண்டாடும் அறுவடையின் திருநாள் எங்கள் பைந்தமிழர் வரலாற்றின் அடையாள பெருநாள். உழுதுண்டு வாழ்வாரை தொழுது நீ போற்று, உலகத்தின் பெருவிழா பொங்கல் தான் சாற்று. பழந்தமிழர் பண்பாட்டின் பேராண்மை நாட்டு, பாரெல்லாம் வேளாண்மை செழிக்க வழிகாட்டு. உழுதுண்டு வாழ்வாரை தொழுது நீ போற்று, உலகத்தின் பெருவிழா பொங்கல் தான் சாற்று. பழந்தமிழர் பண்பாட்டின் பேராண்மை நாட்டு, பாரெல்லாம் வேளாண்மை செழிக்க வழிகாட்டு.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் T K Pavin. Welcome to my channel. Thiruvalluvar ஆண்டு ஒன்று சுரவம் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தாறாம் ஆண்டு தமிழர் தைப்பொங்கல் திருநாளில் வந்து நாங்கள் இன்றைக்கு உங்களை சந்திச்சிருக்கிறோம். ithyaboomi நற்பணி மன்றத்தின் நிதி அனுசரணையில் வந்து பெரிய இத்திமடு ஆத்தாக்கா பாடசாலையில் வந்து நாங்கள் இந்த தமிழர் தைப்பொங்கல் திருநாளை வந்து கொண்டாடுறதுக்காக வந்திருக்கிறோம். உழவர்களுக்கு நன்றியை செலுத்தும் இந்த திருநாளில் வந்து இந்த பாடசாலையில் இந்த மாணவர்களோட சேர்ந்து இந்த பொங்கலை செய்கிறதுல உண்மையிலேயே பெருமைப்படுறோம். நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். நான் உங்கள் டி கே பவின்.
தென்திசை சென்ற கதிர் வடதிசை திரும்பும், தைத்திங்கள் முதல் நாளோ பொங்கலாய் அரும்பும். நிலத்துடன் பொழுதன்றோ கருப்பொருள் நமக்கு, நிறை நிலவும் மறை நிலவும் தமிழாண்டின் கணக்கு. நிறை நிலவும் மறை நிலவும் தமிழாண்டின் கணக்கு, தமிழாண்டின் கணக்கு. மங்கள மடந்தையாய் தோன்றும் எழில் தோழி, மார்கழி திங்கள் போய் மலர்ந்த தை வாழி, செங்கதிர் இயற்கையை போற்றுவோம் தோழி, செந்தமிழ் பெருவிழா பொங்கலே வாழி.
ithyaboomi நற்பணி மன்றத்தின் நிர்வாகி pavan அவர்களே மற்றும் தம்பியா தம்பிமார்களே, அன்பார்ந்த பெற்றோர்களே, ஆசிரியரே, மாணவ செல்வங்களே, நலன் விரும்பிகளே, பழைய மாணவர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய தினம் ithyaboomi நற்பணி மன்றத்தின் அனுசரணையுடன் நாங்கள் பாடசாலை தைப்பொங்கல் விழாவினை மிகவும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். வருடா வருடம் நாங்கள் தைப்பொங்கல் கொண்டாடுவது வழக்கம். இன்று இன்னும் பெருமிதமாக கோலாகலமாக வான வேடிக்கைகள், பட்டாசுகள் மிகுந்த மகிழ்ச்சிகரமாக நாங்கள் இந்த தைப்பொங்கலை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் எமது ithyaboomi நற்பணி மன்றத்தின் சார்பில் இங்கு வருகை தந்த pavan அவர்களை வருக வருக என்று வரவேற்று அவருக்கான மாலையினை சாயினி அவர்களை அணிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எப்படி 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 மறப்போம் எம் தலைவனை, புகழ் உயரனை. தக்கிட்ட தோம் தனன தக்கிட்ட தோம் தனன நாதிரனா தக்கிட்ட தோம் தனன தக்கிட்ட தோம் தனன நாதிரனா. எப்படி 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 மறப்போம் தலைவனை நம் தலைவனை, எப்படி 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 மறப்போம் தலைவனை நம் தலைவனை. தக்கிட்ட தோம் தனன தக்கிட்ட தோம் தனன நாதிரனா தக்கிட்ட தோம் தனன தக்கிட்ட தோம் தனன நாதிரனா. இதுவரை தமிழின வரலாற்றில் எவரும் தொட முடியாத அந்த உயரத்தை தொட்ட தலைவனை, உயிராகி எங்கள் உயிராகி நித்தம் உரையாடும் எம் தலைவனை, தமிழ் புகழனை. எப்படி மறப்போம், எப்படி மறப்போம், எப்படி மறப்போம், எப்படி மறப்போம், எப்படி மறப்போம், எப்படி மறப்போம். அவன் சொற்படி நடந்து ஒரு குடை இணைந்து முடிப்போம். அவன் சொற்படி நடந்து ஒரு குடை இணைந்து முடிப்போம். அவன் தந்த வெற்றி கனவினை தமிழீழ வெற்றி கனவினை, அவன் தந்த வெற்றி கனவினை தமிழீழ வெற்றி கனவினை, அவன் தந்த வெற்றி கனவினை தமிழீழ வெற்றி கனவினை. தக்கிட்ட தோம் தனன தக்கிட்ட தோம் தனன நாதிரனா தக்கிட்ட தோம் தனன தக்கிட்ட தோம் தனன நாதிரனா. மபப மபப மபசா நிதப மபப மபப மபரே நிதப. ஞாயிறு போல அவன் முகம் இருக்கும், தூய திங்கள் போலவன் அகம் இருக்கும். ஞாயிறு போலவன் முகம் இருக்கும், தூய திங்கள் போலவன் அகம் இருக்கும். எடுத்ததை முடிப்பதில் எதிரியை அடிப்பதில் தமிழ் முருகனின் வேல் இருக்கும். எடுத்ததை முடிப்பதில் எதிரியை அடிப்பதில் தமிழ் முருகனின் வேல் இருக்கும். எம் தமிழ் முருகனின் வேல் இருக்கும். முடிவுகள் எடுப்பதில் பதிலை கொடுப்பதில் வள்ளுவனர தமிழ் நூல் இருக்கும். முடிவுகள் எடுப்பதில் பதிலை கொடுப்பதில் வள்ளுவனர தமிழ் நூல் இருக்கும். பிரபாகரன் எம் பெரும் பேரு, அவனே எம் தமிழின விடுதலை வரலாறு. பிரபாகரன் எம் பெரும் பேரு, அவனே எம் தமிழின விடுதலை வரலாறு. தக்கிட்ட தோம் தனன தக்கிட்ட தோம் தனன தக்கிட்ட தோம் தனன தக்கிட்ட தோம் தனன நதனா திரனா. ஆ, தாயினை போலவன் மனம் இருக்கும், தலைமுறை தாண்டியவன் பேர் இருக்கும். தாயினை போலவன் மனம் இருக்கும், தலைமுறை தாண்டியும் அவன் பேர் இருக்கும். நொச்சியின் கனிவினில் முள்ளியின் துணிவினில் பழந்தமிழ் பாரியின் தேர் இருக்கும். நொச்சியின் கனிவினில் முள்ளியின் துணிவினில் பழந்தமிழ் பாரியின் தேர் இருக்கும். பழந்தமிழ் பாரியின் தேர் இருக்கும். ஆ, பெண்மையை மதிப்பதில் சரி நிகர் கொடுப்பதில் ஔவை அதியனின் நேர் இருக்கும். பெண்மையை மதிப்பதில் சரி நிகர் கொடுப்பதில் ஔவை அதியனின் நேர் இருக்கும். பிரபாகரன் எம் பெரும் பேரு, அவனே எம் தமிழின பெரும் புகழ் வரலாறு. பிரபாகரன் எம் பெரும் பேரு, அவனே எம் தமிழின பெரும் புகழ் வரலாறு. பிரபாகரன் எம் பெரும் பேரு, அவனே எம் தமிழின பெரும் புகழ் வரலாறு. பிரபாகரன் எம் பெரும் பேரு, அவனே எம் தமிழின பெரும் புகழ் வரலாறு.
நன்றி. கவி கவி என்பவருக்கான மாலையினை தனுஷியா அவர்களை அணிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்து தர்ஷனுக்குரிய மாலையினை த தர்சித் அவர்களை அணிவிக்குமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன்.
இந்த மாதிரி திரும்ப வருது.
அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த விழா தைப்பொங்கலானது சூரியனுக்கு நன்றி செலுத்தும் முகமாக நாங்கள் இந்த விழாவினை கொண்டாடுகின்றோம். சூரிய பகவான் இல்லையெனில் இவ்வுலகம் இல்லை. நாம் அனைவரும் கேள்விக்குறியாகி போய்விடுவோம். அந்த வகையில் எமது உழவர் உழவர்களுக்கெல்லாம் உதவி செய்கின்ற சூரிய பகவானுக்கு நன்மை செய்யும் முகமாக இந்த தைப்பொங்கலை விவசாயிகளாகிய நாங்களும் மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் எல்லாரும் அனைவரும் இணைந்து இந்த விழாவினை கொண்டாடுகின்றோம் என்று கூறிக்கொண்டு அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சுரவமாம் தை திங்கள் புத்தாண்டின் பிறப்பு, சூழ்ச்சியை எரிக்க வரும் தைப்பொங்கல் நெருப்பு, குரல் மேவும் கருத்தெல்லாம் பொங்குதல சிறப்பு, நல்ல குடிகளை காப்பதுதான் அரசுகளின் பொறுப்பு.
பாலுடன் புத்தரிசி வெல்லம் நீரினிக்கும், அருப்பு நீ சுக்கோடு ஏலக்காய் மணக்கும். கோலமோ பெண்களிட கண்களை பறிக்கும், குழந்தைகள் சிரிப்பினொலி காதத்தை பிளக்கும். கரும்புடன் கனிமஞ்சள் இஞ்சிகளை விளக்கும், களத்தினில் நெல்மணியை மலையாக குவிக்கும். திருவெல்லாம் உழவோடு பறை இசையை முழக்கும், தீதர தனித்தமிழின் பண்ணிசையை ஒலிக்கும்.
மங்கள மடந்தையாய் தோன்றுமெழில் தோழி, மார்கழி திங்கள் போய் மலர்ந்தத்தை வாழி, செங்கதிர் இயற்கையை போற்றுவோம் தோழி, செந்தமிழ் பெருவிழா பொங்கலே வாழி. தென்குமரி கண்டத்திலே பிறந்திட்ட நன்னாள் எங்கள் தேசிய தலைவரினால் போற்றிட்ட பொன்னாள், பன்னாடும் கொண்டாடும் அறுவடை.
கன்னியானை மலையான் மகளோடும் பாடி போதொடு நீ சுமந்தேத்தி புகுவரவ பின்புகுவே யாதும் சுவடு படாமல் ஐயாறடைகின்ற போதும் காதல் மடுப்பிடியோடும் களிறு வருவென கண்டே கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதென கண்டேன். வேதனரி தலை தோங்க மிகு செய்வ துறை விளங்க பூத பரம்பை பொலிய புனிதவாய் மனம் தழுத சிதவர வயற்புகளில் திருஞான சம்பந்த பாதமல தலை தொண்டு திருத்தொண்டு பெறுவார். ஆனைமுகன் ஆறுமுகன் அம்பிகை பொன்னம்பலவன் ஞானகுரு வாணிபதம் நாடு. ஓ நம பார்வதிபதி, ஓ நம பார்வதிபதி, ஓ நம பார்வதிபதி. தன்னுடைய சிவனே போற்றி. இன்பமே சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முன்னிலையில் பேச எடுத்துக்கொண்ட விடயம் தைப்பொங்கல். தமிழர் தமிழர்கள் பண்டிகைகளில் ஒன்றாக தைப்பொங்கல் விளங்குகின்றது. தைப்பொங்கலானது தை மாதம் கொண்டாடப்படுகின்றது படுகின்றோம். சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் முகமாக இப்பொங்கல் கொண்டாடப்படுகின்றது. சூரிய பகவான் இல்லை என்றால் நாம் இல்லை. தைப்பொங்கலானது புது ஆடை அணி உடுத்து பலகாரம் செய்து பொங்கல் பொங்கி உறவினர் வீடுகளுக்கு சென்று மகிழ்ச்சியாக கொண்டாடுகின்றோம். அடுத்த நாள் நமக்கு உழவு தொழிலுக்கு உதவி புரிந்த காளை மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் முகமாக பட்டி பொன்று பொங்கல் கொண்டாடுகின்றோம். எனவே பொங்கலை நாம் மகிழ்ச்சியாக கொண்டாடுகின்றோம் என என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ithyaboomi நற்பணி மன்றத்தின் அங்கத்தவர் திரு சதாசிவம் கமலநாதன் அவர்கள் பெரிய இத்திமடு ஆத்தாக்கா பாடசாலை மாணவர்களுக்கு சிறிய அன்பளிப்பாக இந்த வருடத்தில் கைவிசேஷமாக சிறு தொகையினை அனைவருக்கும் வழங்குவதாக இருந்தார். அதன் அடிப்படையில் அனைத்து மாணவர்களுக்கும் டீச்சர்ஸ் மாருக்கும் இந்த கைவிசேஷம் நாங்கள் கொடுக்க போகிறோம்.
ஓகே, ithyaboomi நற்பணி மன்றத்தினூடாக வந்து இந்த பெரிய இத்திமடு ஆத்தாக்கா பாடசாலை மாணவர்களுக்குரிய மதிய போசனத்தை ஒழுங்குபடுத்துறதுக்கு வந்து வசந்தா மிஸ் என்னடா கதைச்சிருந்தவா, அதுக்குரிய அரேஞ்ச்மெண்ட்டு நாங்கள் கதைச்சு ஒழுங்குபடுத்தியிருக்கிறோம். இனி வந்து மதியத்தில் வந்து இதுக்குரிய சாப்பாட்டை வந்து ithyaboomi நற்பணி மன்றம் பொறுப்பேற்கும். அதை நான் இதில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
இங்கே பதினோரு மாணவர்கள் கல்வி கற்று வருகின்றனர். இம்மாணவர்களுக்கு மிகவும் எங்களோட கிராமம், இந்த பெரிய இத்திமடு கிராமம் படிக்கிற மாணவர்கள் வந்து வறிய மாணவர்கள். அம்மாணவர்களுக்கு உணவானது மிகவும் எடுக்கிற கொஞ்சம் கஷ்டம் என்று தான் நான் நினைக்கிறேன். பெரும்பாலான மாணவர்கள் காலை உணவு சாப்பிடுவார்கள், சில மாணவர்கள் சாப்பிடாமலும் வருவார்கள். சேர்த்த சில்ட்ரன் காலை உணவு கொடுத்த போதிலும் மதிய போசனம் ithyaboomi நற்பணி மன்றம் கொடுத்தால் எங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கும். மதியத்தில் பிள்ளைகள் வீட்டில் போய் சாப்பிடுவதை தவிர்த்து இங்கே சாப்பிட்டு சென்றார்கள் என்றால் அவர்களுடைய வயிறு திருப்தியாக இருக்கும். கற்றலுக்கும் எங்களுக்கு ஊக்க ஊக்கப்படுத்தக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். இந்த உதவியை செய்து தந்த ithyaboomi நற்பணி மன்றத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் ஒழுங்காக இந்த மதிய போசனத்தை கொடுப்போம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
பெருவிழா பொங்கலே வாழி.